வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி இருக்காருல்ல, அவர் போன ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாயிருக்கு. அந்த விபத்துல ஈரானுடைய அதிபர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். ஈரானுடைய கேபிட்டல் டெஹ்ரான் இருக்கு பார்த்தீங்களா? டெஹ்ரான்ல இருந்து அவர் எங்க போயிருக்காருன்னா அஜர்பைஜான் அந்த நாடு பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமம் ஜோர்பா அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்து நகருக்கு ஹெலிகாப்டர்ல போயிருக்காரு. அந்த ஜோர்பா அப்படிங்கிற நகரத்துல பாத்தீங்கன்னா அணை கட்டக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அந்த திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு அவர் வந்து டெஹ்ரானை நோக்கி வரும்போது பாதி வழியில பாத்தீங்க அப்படின்னா விமானம் வந்து கட்டுப்பாடை இழந்துருச்சு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் என்ன செய்தி வந்துச்சுன்னா பாதுகாப்பாக தரை இறக்கிட்டாங்க அந்த ஹெலிகாப்டரை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி ஃபர்ஸ்ட் வெளிவந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த செய்தி வந்து தவறு, அந்த ஹெலிகாப்டர் வந்து எங்க போணுச்சு அப்படிங்கிறது இன்னும் தெரியல, அந்த ஹெலிகாப்டரை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் கவர்மெண்ட் அபிஷியலாக சொன்னாங்க. கிட்டத்தட்ட 17-18 மணி நேர தேடுதலுக்கு பிறகு அந்த ஹெலிகாப்டரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. 9 பேர் வந்து இந்த விமான விபத்துல, ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போயிருக்காங்க. அந்த 9 பேர்ல 2 பேர் யாரு அப்படின்னா ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி, ரெண்டாவது ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர். 2 பேருமே அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை ஈரான் கவர்மெண்ட் அபிஷியலா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஈரானுடைய தற்காலிக அதிபராக முகமது முக்பர் அப்படிங்கிறவர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. உலக நாட்டு தலைவர்கள் எல்லாமே இப்ப ஈரானுடைய அதிபருடைய இந்த இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கல்களை வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த கடினமான காலகட்டத்தில் இந்தியா ஈரான் மக்களுக்கு சப்போர்ட்டா நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஈரான்ல சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா வான வேடிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க சில மக்கள். எதுக்காக அப்படிங்கிறத நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது ஈரான்ல கடந்த ஒரு 6 மாதமாக ஒரு வருடமாக நிறைய பிரச்சனைகள் வந்து போய்க்கு இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹிஜாப் போடாம ஒரு இளம்பெண் வந்து போகும்போது அந்த இளம்பெண்ணை வந்து விசாரிக்க வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க காவல்துறை. அந்த விசாரணையில அந்த இளம்பெண் வந்து கொல்லப்படுறாங்க. ஓகே, அடிச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல வந்து அந்த இளம்பெண் வந்து இறந்து போயிடுறாங்க. பிறகு ஈரான் முழுவதும் போராட்டங்கள் வந்து வெடிக்குது. ஹிஜாப் போடுறதும் போடாமல் இருக்கிறதும் எங்களுடைய உரிமை, ஆடை சுதந்திரம் எங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்ல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் போராட்டம் நடத்தினதை நம்ம பரவலாக பார்க்க முடியுது. இப்ப ஈரானுடைய அதிபர் வந்து இப்ப இறந்து போனதுக்கு சில இடங்கள்ல வந்து வானவேடிக்கை வந்து வெடிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அப்ப இதுக்கும் நடந்த போராட்டத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னும் இங்க காவல்துறையினர் விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? நம்ம இந்தியாவுடைய ரயில்வே மினிஸ்டர் வந்து அழகா ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்காரு. இந்த புள்ளி விவரம் போதும் நம்ம இந்தியா எவ்வளவு சூப்பரான டைரக்ஷன்ல போய்க்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கடந்த ஒரு வருஷத்துல 365 நாட்கள்ல 5300 கிலோமீட்டருக்கு புதிய ரயில் பாதை போடப்பட்டிருக்கு. இந்த 5300 கிலோமீட்டர் அப்படிங்கிறது சுவிட்சர்லாந்து நாடு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய டோட்டல் ரயில்வே நெட்வொர்க்குக்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த 10 வருடத்துல 31,000 கிலோமீட்டருக்கு புதிய ரயில் பாதை போடப்பட்டிருக்கு. இந்த 31,000 கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஜெர்மனி இருக்கு பார்த்தீங்களா, வல்லரசு நாடுல ஒன்றாக இருக்கக்கூடிய ஜெர்மனி, அந்த ஜெர்மனியுடைய டோட்டல் ரயில்வே நெட்வொர்க்குக்கு இணையானது, சமமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவுடைய ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இப்போ வந்து தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு ஃபென்டாஸ்டிக்கான புள்ளி விவரம் இது. ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது இப்போ இண்டி கூட்டணி மத்தியில் பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஸ்டாலின் வந்து சிறைக்கு போயிடுவாரு, மம்தா பானர்ஜி வந்து சிறைக்கு போயிடுவாங்க, கைது செய்யப்படுவாங்க, இது மாதிரி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டுருவாங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எல்லா இடங்களையும் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய ஜூன் 4ஆம் தேதி எங்களுடைய புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்ட உடனேயே ஊழல்வாதிகளை சிறைக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஊழல்வாதிகள் வாழ்நாளை அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லா சிறையில் இருக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு. அந்த பேச்சு இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியிலிருந்து அண்ணாமலை வைத்த செக், திமுக பாஜக கடும் மோதல் அப்படிங்கிறது கடைசி டாபிக். அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் என்ன பதிவு போட்டிருக்காரு தெரியுமா? அதாவது காவிரி மேலாண்மை வாரியத்துடைய தீர்ப்பை மீறி கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவிக்குளம் அப்படிங்கிற தாலுகாவில் பெருக்குடா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணையை வந்து அமைச்சுக்கிருக்காங்க. கேரளா வந்து அமைச்சுக்கிருக்காங்க. 40 மீட்டர் அகலம், 2 மீட்டர் உயரத்துக்கு சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை வந்து அமைக்கிறாங்க. இதனால அமராவதி அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு குறையும். விவசாயிகள் கடுமையாக இதனால வந்து பாதிக்கப்படுவாங்க. ஆல்ரெடியே கர்நாடகால மேகதாது அணையை வந்து நாங்கள் வந்து கட்டுவோம், காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை வந்து கட்டுவோம் அப்படின்னு காங்கிரஸ் அரசாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சித்தராமையா, DK சிவகுமார்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வந்த உடனேயே முத வேலையே மேகதாது அணை தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கர்நாடகால இருந்து. ஆந்திராவை பார்த்தீங்க அப்படின்னா, ஆந்திரா பாலாறு இருக்கு பார்த்தீங்களா, பாலாற்றின் குறுக்கே ஆந்திரா தடுப்பணையை வந்து கட்ட முயற்சி வந்து பண்ணிக்கிருக்கு. அப்ப ஒரு பக்கம் கேரளாவில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுது, கர்நாடகாவில் காவிரி ஆற்றின் நடுவே ஒரு அணை கட்டுறதுக்கு பிளான் பண்றாங்க, இங்கே ஆந்திராவில் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணையை கட்டுறதுக்கு பிளான் பண்றாங்க. இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய திமுக அரசாங்கம் வேடிக்கை வந்து பார்க்குது. இந்தி கூட்டணியில் இருக்குது காங்கிரஸ், கம்யூனிஸ்டெல்லாம் இந்தி கூட்டணியில் இருக்குது. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய திமுக அரசாங்கம் என்ன பண்ணிக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கேள்வி கேட்டிருக்காரு. டெல்லியில் கேம்பெயினில் இருக்காரு. ஸோ அங்கே இருந்து இப்போ வந்து ஒரு செக் வைக்கிற மாதிரி திமுக அரசாங்கத்துக்கு கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ இந்த டாப்பிக்கில் ஒரு பெரிய டிபேட்டு தமிழக அரசியலில் நடக்குதுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.